ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 16வது சங்கீதம் 9வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களிகூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும்.
ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த உலக வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் நமக்கு உண்டாகிறது. அது நம்முடைய சூழ்நிலைகளிலே பிரதிபலித்து நம்முடைய எண்ணங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் பாதிப்பை உண்டாக்கி விடுகிறது. நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே நாம் தங்கியிருக்கக்கூடிய நம்முடைய ஆயுசின் நாட்களிலே நம்பிக்கை நமக்கு மிகுந்த அவசியமாயிருக்கிறது. தாவீது என்கிற தேவனுடைய மனுஷன் இந்த நம்பிக்கையிலே உறுதியாய் இருந்ததை நாம் பார்க்கிறோம். அவருக்கும் நம்பிக்கையற்ற அநேக சூழ்நிலைகள் உண்டானது. ஆகிலும் அவரால் எப்படி நம்பிக்கையோடு இருக்க முடிந்தது என்றால், இதற்கு முந்தைய வசனம் நமக்கு சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த வசனம்தான் அவருடைய நம்பிக்கைக்கு அடிப்படை காரணம். அவர் என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் என் வலது பக்கத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இதே போல சங்கீதத்திலே இன்னும் சொல்லப்பட்டிருக்கிறது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று. இப்படிப்பட்ட அநேக பிரச்சனைகளும் நெருக்கங்களும் அவரை சூழ்ந்து கொள்ளுகிற போதும் தாவீதுக்கு இருந்த உறுதியான நம்பிக்கை, கர்த்தர் என் வலது பக்கத்தில் இருக்கிறார், இவைகள் ஒன்றும் என்னை மேற்கொள்ளாது, இவைகள் என்னிலே எந்த பாதிப்பையும் உண்டு பண்ணுகிறதில்லை. இன்னும் சங்கீதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற வசனத்தை பாருங்கள். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஆம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் எதுவும் நம்மை அணுகாது. மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் கர்த்தர் நம்மோடு வருகிறபடியினால் நம்மை அவைகள் ஒன்றும் செய்யாது. ஆகவே எந்த சூழ்நிலை வந்தாலும், என்ன நெருக்கங்கள் உண்டானாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும், இந்த வசனத்தில் தாவீது சொல்லுகிறதை போல நாமும் சொல்ல வேண்டும், கர்த்தர் என் வலது பக்கத்தில் இருக்கிறார், ஆகவே இவைகள் என்னை எதுவும் செய்ய போகிறதில்லை, என் மாம்சம் நம்பிக்கையோட தங்கியிருக்கும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வீடுகளிலே நம்முடைய குடும்பத்தோடு நம்பிக்கையோடு தங்கியிருப்போம். தேவன் நம்மை நடத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நம்பிக்கையினால் உண்டாகிற சந்தோஷத்தினாலும் உறுதியினாலும் எங்கள் உள்ளங்களை இந்த காலை வேளையிலே ஸ்திரப்படுத்த நீர் வந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேகம் பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கிற நேரங்களிலும் நீர் எங்கள் வலது பக்கத்தில் எங்களுக்கு துணையாய் இருக்கிறபடினால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை என்கிற திட நம்பிக்கை இந்த காலை வேளையிலே எங்கள் உள்ளத்திலே உறுதிபட நீர் வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நம்பிக்கையிலே வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.